செலினியம் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் குறைவாக இருந்தால் அது மூட்டுகளுடைய வீக்கத்தை ஏற்படுத்துவது, கடுமையான வலியையும் ஏற்படுத்தும் என்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆகவே செலினியம் நிறைந்த நீங்கள் நண்டை சாப்பிடும்போது உங்களுக்கு செலினியம் உடலில் அதிகமாக இருக்கும். முடக்குவாதத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விடுபடலாம். 3, உங்களுடைய வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். நண்டில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் இன்றியமையாதது. எனவே வந்து குழந்தைகளுக்கு நண்டு கொடுப்பது மிகவும் நல்லது. மேலும் நண்டு சாப்பிட்டால் முடி, நகம், சருமம் போன்றவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். 4, வலிமையான எலும்புகள் பெறுவதற்கு நீங்கள் நண்டு சாப்பிடலாம். காப்பர் மற்றும் ஜிங்க் எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. இப்போ நீங்கள் நண்டு சாப்பிடும்போது உங்களுக்கு காப்பர் மற்றும் ஜிங்க் சத்துக்கள்லாம் வந்து கரெக்டாக கிடைக்கிறதால உங்களுக்கு எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கவே இருக்காது. 5, முகப்பருக்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நண்டை சாப்பிடலாம். பருக்கள் இருந்தால் நண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா நண்டில் இருக்கக்கூடிய ஜிங்க் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சுரப்பை வந்து கட்டுப்படுத்தும். அவங்களோட உங்கள் மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பான எண்ணெய் சுரப்பை வந்து கட்டுப்படுத்தும். இதனால் முகப்பருக்கள் ஏற்படுவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடுக்கப்படும். 6, கொலஸ்ட்ரால்.